ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ரூத் எழுதின புஸ்தகத்திலே 3வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறிய மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். நகோமி தன்னுடைய மருமகளை பார்த்து, ரூத்தை பார்த்து, போவாஸ் கொடுத்து அனுப்பின அந்த 6 படி வார்கோதுமையை குறித்தும் அவருடைய எதிர்காலத்தை குறித்தும் அவள் சொல்லுகிற வார்த்தை, பொறுத்திரு, அந்த மனுஷன் இனி என்ன பண்ண மாட்டான், சும்மா இருக்க மாட்டார் இந்த காரியத்தை முடிக்கும் முன். அப்ப தேவன் ஒரு காரியத்தை ஒரு மனுஷனுக்குள்ளாக கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த காரியத்தை குறித்து தேவன், என் அன்பு தேவ பிள்ளையே, அதுல ஒரு சம்பூர்ணத்தை வைத்திருக்கிறார். பாருங்க, போவாசுக்கு ஒப்பாக இயேசு கிறிஸ்துவையும் ரூத்துக்கு ஒப்பாக என் அன்பு தேவ பிள்ளையே மணவாட்டியாகிய நம்மையும் ஒப்பிட்டு நான் சொல்லுகிறேன். இப்படியும் கூட சொல்லலாம், நமக்காக பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவரை நகோமிக்கு ஒப்பிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் தான் நமக்காக பரிந்து பேசுவார் நம் பலவீனம் அடையும் பொழுது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த 6 படி வார்கோதுமை தான், ஆனால் அதில் ஒரு பெரிய ரகசியம், ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கிறது. ஆண்டவர் உனக்கு செய்தது கொஞ்சமாக இருக்கலாம். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்கள் இப்படி கூட நினைச்சிருக்கலாம். எப்படி ஒரு 10 படி, ஒரு 10 மூட்டை அப்படி கூட நினைச்சிருக்கலாம். அதை நினைக்கல. அந்த 6 படி வார்கோதுமை தான் அவ வாழ்க்கையையே என் அன்பு தெய்வ பிள்ளையே மாற்ற ஆண்டவர் உதவி செய்தார். அவள் பாருங்க, நகோமி தன்னுடைய மருமகளை பார்த்து, இரு, பொறுத்திரு, அந்த மனுஷன் நீ என்ன பண்ண மாட்டான், இளைப்பாற மாட்டான் அந்த காரியத்தை முடிக்கும் முன். ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே நமக்கு ஒரு காரியத்தை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த காரியத்தை வைத்து நம்முடைய காரியத்தை செட்டில் பண்ண போகிறது கிடையாது. அது நிமித்தம் அப்படியே கர்த்தர் தொடர ஆரம்பிப்பார். ஸ்டெப் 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 அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும். உண்மை அதுதான். தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் அந்த சின்ன காரியத்தை உனக்கு கொடுத்து உன்னை அப்படியே அதோடு முடிக்கிறவர் அல்ல, போதும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுகிறவர் அல்ல. இதை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த போவாசுடைய வாழ்க்கையில இந்த ரூத்துக்கு அந்த 6 வார்ப்படி இவ எதுக்கு போனாங்க?
இந்த ஏழை எளியவர்கள் அந்த நிலங்களிலே பயிரிட்டு, அதாவது அந்த பயிர் அறுவடை செய்த பின்பு அங்கே சிந்துகிற அந்த கோதுமை மணிகளை பொறுக்கிக்கிட்டு வந்து தன்னுடைய வாழ்க்கை நடத்துகிற காரியம் அதுதான். அதற்காக தான் போனாள், சிந்தி கிடக்கிற அந்த கோதுமை மணிகளை எடுப்பதற்காக, கதிர்களை எடுப்பதற்காக. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல அந்த போவாசை கொண்டு தேவன் செய்த காரியம், ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது, அந்த மனுஷனுக்குள்ளாக ஏதோ ஒரு காரியம் இருக்கிறது என்று சொல்லி அறிந்து அந்த நகோமி மாமி அந்த ரூத்து கிட்ட சொன்ன காரியத்தில் ஒரு பெரிய ரகசியம் இருந்தது, பெரிய வாழ்க்கை இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு சின்ன காரியத்தை செய்திருந்தாலும் அது மேலே நீ விசுவாசமாயிரு. தேவன் உனக்கு சின்ன காரியம் செய்திருந்தாலும் அந்த காரியத்தில் பொறுத்திரு. எனக்கு பெருசாக நடக்கலை, எனக்கு இப்படி நடக்கலை, எனக்கு அப்படி நடக்கலை, எனக்கு முழுசாக வரலை, எனக்கு முழுசாக நடக்கலை, எனக்கு பரிபூர்ணமாக ஆகலைன்னு சொல்லி நினைக்கவே நினைக்காத. கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்தில் அதிகாரியாக மாற்றுகிறாராம். அந்த கொஞ்சத்தில் உண்மை இரு, அந்த கொஞ்சத்தில் உண்மையாயிரு. அந்த கைப்பிடி மாவு தான் முதல் அடை, கரித்துண்டு ஒன்னே ஒன்று தான். 3 வருஷ காலம் என் அன்பு தேவ பிள்ளையை போஷிக்கவில்லையா, நடத்தவில்லையா? கொஞ்சம்தான், கொஞ்சம்தான். அல்லேலூயா. தரித்திரனும் மரித்தான், லாசருவும் ஐஸ்வர்யனும் மரித்தான். தரித்திரவன் என் அன்பு தெய்வ பிள்ளையை ஆபிரகாமினுடைய மடியிலே, ஐஸ்வர்யவனோ நரகத்திலே. அவன் கேட்டது என்ன தெரியுமா? ஒரே அவன் விரலிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் என் நாவிலே பட்டா போதும், நான் பிழைத்துக் கொள்வேன். அந்த ஒரு சொட்டு தான், அந்த ஒரு சொட்டு தண்ணீர், அந்த ஏக்கம், அந்த தாகம். இன்றைக்கு ஆண்டவர் உன் வாழ்க்கையில செய்கிற காரியம் சின்னதா இருக்கும், சின்ன காரியமா தான் இருக்கும், பெருசா இருக்காது. ஆனா அதில் நீ பொறுத்திருந்தால், சொல்லுவாங்க, பொறுத்தவன் பூமி ஆளுவான் என்று சொல்லி, நிச்சயம் இந்த பூமியிலே உன் வாழ்க்கை ஆளக்கூடியதா இருக்கும். நடந்தது அதுதான். கதிர்களை பொறுக்க போனவ அந்த காட்டுக்கே, அந்த கழனிக்கே, அந்த வயல்வெளிக்கே சொந்தக்காரியா மாறினாள். போவாஸ் அவளை தன் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தலைமுறையிலிருந்து தான் 14வது தலைமுறையில பிறந்தார். இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த தலைமுறை. நீங்க மத்தேயு 1வது அதிகாரத்தை வாசித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த தலைமுறையிலிருந்து தான் வித்து ஆரம்பித்தது.
இயேசு கிறிஸ்து பிறந்தார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் செய்திருக்கிற இந்த சின்ன காரியத்தில் தான் பெரிய காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த சின்ன காரியத்தில் தான் பெருசாக கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக உன் வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அவள் எப்படி அந்த நிலத்துக்கு சொந்தக்காரியா மாறினாலோ, எப்படி அவளுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டதோ, அப்படியே நீ சொந்தமாவாய், அப்படியே நீ சுதந்திரித்துக் கொள்வாய், அப்படியே உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அப்படியே உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, தலைமுறை தலைமுறையான சந்ததி சந்ததியான சாட்சிகள் உருவாகத்தக்கதாய் உன் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பொறுத்திரு, அவசரப்பட வேண்டாம். அந்த நகோமியினுடைய வார்த்தைக்கு ரூத் அப்படியே கீழ்ப்படிந்தாள், பொறுத்தாள். என் அன்பு தேவ பிள்ளையே, பெரிய காரியத்தை பெற்றுக்கொண்டாள். இன்றைக்கும் நீ அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது, புலம்பக்கூடாது. ஏசப்பா உனக்கு சின்னதாக செஞ்சிட்டாரா பாருங்க, அந்த 12 வருஷமா உதரப்போக்கில் இருந்த சகோதரியை பாருங்க, அவர் வஸ்திரமே என் மேலே விழுந்துட்டா போதும் நான் நினைச்சு ஓடினா கிடையாது. அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலாகில் ஜஸ்ட்டு அந்த டச், அவ்வளோதான். சுகம் உண்டானதா இல்லையா? உண்டாச்சு, நடந்தது. அவ எதிர்காலமே சாட்சியா இருந்தது. இன்னைக்கு நம்ம பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம், 12 வருஷமா உதரப்போக்கில் இருந்த சகோதரியை சுகப்படுத்தினீரே என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளை, தெய்வ சமூகத்தில் சின்னதுதான் உனக்கு பெரிய காரியமா நடக்க போகிறது. நீ பெரியவனாய் மாறப்போகிறாய், பெரியவளாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். உனக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுத்துட்டார், புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நீங்கள் எங்களுக்கு செய்த காரியம் சின்னதாக இருந்தாலும் கர்த்தர் இதை கொண்டு பெருசு செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க, கடுகளவு இது விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் அந்த மலையை பார்த்து பெயர்ந்து போயிட்டு சொன்னால் பெயர்ந்து போகணும். அந்த கடுகளவு தான் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில மலை போன்ற ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறேன், பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறேன். பொறுத்திருக்கிற மக்களுக்காக ஸ்தோத்திரம். பொறுக்க முடியாதபடிக்கு கோபத்தோடும் ஆண்டவரே ஆண்டவரே எல்லா விதத்திலும் புலம்பலோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கோபத்தை தணிப்பீராக, சமாதானத்தை உண்டு பண்ணுவீராக. நீர் கொடுத்த அந்த சிறு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே காரியத்திலிருந்து அவருடைய வாழ்க்கை ஆண்டவரே மலரட்டும், பெரிதாய் மாறட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இந்த நாளில் வரப்போகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் என்று பதில் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் ரத்தம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.